வணக்கம். இன்றைய நம்ம விரிவான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம எமெட் ஃபாக்ஸோட சிந்தனைகளுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ஆமா.
குறிப்பா சொல்லணும்னா இந்த நடைமுறை ஆன்மீக சிகிச்சை, அப்புறம் நம்பிக்கைக்கும் பெனிசிலின் மாதிரி நவீன மருத்துவ முன்னேற்றங்களுக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம்.
நிச்சயமா. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு இது.
நம்ம கிட்ட இதுக்கு ஆதாரமா எமெட் ஃபாக்ஸோட கருத்துக்களை விளக்குற ஒரு யூடியூப் வீடியோவோட எழுத்து வடிவம் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, நம்பிக்கைங்கிறது சும்மா கண்மூடித்தனமா நம்புறதில்ல.
ம்.
அது ஒரு ஒரு நுட்பமான பயன்படுத்தக்கூடிய சக்தி. அது அறிவியல் கூட சேரும்போது எப்படி குணப்படுத்துதல் சாத்தியமாகுதுன்னு புரிஞ்சிக்கிறது தான். சரிதானே?
கரெக்ட். இதுல ஃபாக்ஸ் எழுதின அந்த காலகட்டம் ரொம்ப முக்கியம்.
ஓ, எந்த காலம் அது?
அது வந்து இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம். அப்பதான் இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ், குறிப்பா பென்சிலின், ஒரு பெரிய மாற்றத்தையே கொண்டு வருது.
ஆமா, மருத்துவ உலகத்துல பெரிய புரட்சி அது.
அந்த நேரத்துல தான் சயின்ஸுக்கும் ஆன்மீகத்துக்கும் நடுவுல இருக்கிற எல்லைகள் பத்தின கேள்விகள் நிறைய எழுந்துச்சு.
சரி.
ஃபாக்ஸோட முக்கியமான கருத்து என்னன்னா, குணப்படுத்துதல்ங்கிறது அது மனசு, உடம்பு, அறிவியல், ஆன்மீகம் எல்லாத்தையும் சேர்த்த ஒரு முழுமையான விஷயம்.
ஓஹோ.
ஒன்னு இன்னொன்னு தள்ளி வைக்க தேவையில்ல, ரெண்டும் சேர்ந்து கூட வேலை செய்ய முடியும். அவர் சொன்ன மாதிரி ஆன்மீகத்துக்கும் பௌதிகத்துக்கும் நடுவுல இருந்த திரைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலகுற ஒரு புது யுகத்துல நாம இருக்கோம்னு சொன்னார்.
அருமை. அப்போ ஃபாக்ஸோட பார்வையில இந்த பென்சிலின் மாதிரியான மருந்துகள் வெறும் அறிவியல் கண்டுபிடிப்பு மட்டும் இல்லையா?
இல்ல, அதையும் தாண்டி அவர் என்ன சொல்றாருன்னா, அதுவும் ஒரு வகையில மனுஷங்களுக்கு நல்லது செய்ய வர ஒரு தெய்வீக நுண்ணறிவோட வெளிப்பாடுதான்.
ஓ.
அதாவது பௌதிக வழிகள் மூலமா நமக்கு கிடைக்கிற உதவி. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் இந்த தொற்று நோய்களால வர்ற இறப்பு விகிதம் எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல குறைஞ்சதா அமெரிக்க ராணுவ மருத்துவ ஆய்வு சொல்லுதுன்னு ஃபாக்ஸ் சொல்றார்.
எண்பத்தஞ்சு சதவீதம், அது பெரிய விஷயம்.
ஆமா, ஆனா இங்க தான் ஃபாக்ஸ் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார்.
என்ன அது?
குணப்படுத்துறதுல முதன்மை ஒழுங்குபடுத்துபவர் யாருன்னா அது நம்ம மனசுதான்.
மனசுதான் முதன்மையானதா?
ஆமா, அதாவது குணப்படுத்துறத வழிநடத்துற முக்கிய சக்தி நம்ம மனசு. பென்சிலின் மாதிரி மருந்தெல்லாம் நோயோட விளைவு இருக்கே, பாக்டீரியா மாதிரி, அது மேல வேலை செய்யுது.
சரி.
ஆனா ஃபாக்ஸோட விஞ்ஞான பிரார்த்தனைன்னு சொல்றது நோயோட மூல காரணம், அதாவது நம்ம ஆழ் மனசுல இருக்கிற நோய் பத்தின தப்பான எண்ணம், அது மேல வேலை செய்யுதாம்.
ஓ, இது சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, அவர் ஒரு உவமை கூட சொல்றாரு. பாக்டீரியாங்கிறது புகை மாதிரி தான், ஆனா நம்ம நனவுல இருக்கிற அந்த முரண்பாடு தான் உண்மையான நெருப்புன்னு.
புகைக்கும் நெருப்புக்குமான வித்தியாசம். நல்ல உவமை.
ஆமா, இந்த வேறுபாடு ரொம்ப முக்கியம். ஃபாக்ஸ் சொல்ற மாதிரி ஒவ்வொரு காரணமும் மன ரீதியானது.
எல்லாத்துக்குமே மனசுதான் காரணமா?
மூல காரணம் மனசுல இருக்குன்னு சொல்றார்.
பாக்டீரியா வந்து நோயோட மூல காரணம் இல்ல, அதோட வெளிப்பாடு மட்டும்தான்.
சரி.
அதனால முழுமையான குணமாகணும்னா நம்ம நனவுல ஒரு மாற்றம் தேவை.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்குதே. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல பெல்லூவியா மருத்துவமனையில இருந்த ஜேம்ஸ் எஸ் என்பவரோட கேஸ். அவருக்கு அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் பயங்கரமா செப்டிசீமியா, அதாவது ரத்தத்துல நச்சு ஏறிடுச்சு.
ஓ, அப்புறம்?
டாக்டர்ஸ் நிறைய பென்சிலின் கொடுத்தாங்க. அதே நேரத்துல ஃபாக்ஸும் தெய்வீக அறிவியலை படிச்சுட்டு இருந்த அந்த பையனோட அம்மாவும் சேர்ந்து ஃபாக்ஸோட நான்கு கட்ட சிகிச்சை முறையை பயன்படுத்தினாங்க.
ரெண்டே ஒன்னாவா?
ஆமா, இதுதான் முக்கியம். மருத்துவமும் இந்த மனரீதியான அணுகுமுறையும் ஒன்னா போச்சு.
அந்த நான்கு கட்ட சிகிச்சை அது எப்படிங்க வேலை செஞ்சது? சும்மா பிரேயர் பண்ற மாதிரி இல்லையா அது?
இல்ல இல்ல அதுல வேண்டுகோள் இல்ல, அது ஒரு ஒரு செயல்முறை. ஜேம்ஸ் விஷயத்துல அவங்க செஞ்ச நாலு படி இதுதான்.
சொல்லுங்க.
முதல்ல ஒன்னு, அமைதி. மனசு அமைதிப்படுத்தி கடவுள் கூடயோ இல்ல அந்த பிரபஞ்ச சக்தி கூடயோ ஒன்னாகிறது. குழப்பமான எண்ணத்தெல்லாம் விடுறது.
சரி, முதல்ல அமைதி.
ரெண்டாவது டூ, உறுதிமொழி. அதுக்கப்புறம் தெய்வீக ஜீவன் நோய்க்கான ஏ ஒவ்வொரு காரணத்தையும் இப்ப கரைக்குது அப்படிங்கிற மாதிரி நல்ல பாசிட்டிவான சக்தி வாய்ந்த வாக்கியங்களை மனசுக்குள்ள உறுதியா சொல்லிக்கிறது.
நோய மறுத்து ஆரோக்கியத்தை சொல்றது.
கரெக்ட். மூணாவது த்ரீ, காட்சிப்படுத்தல், விஷுவலைசேஷன். இரத்த ஓட்டம் ஒரு ஒளி நதி மாதிரி தூய்மையாகி உடம்பு பூரா ஆரோக்கியத்தை பரப்புதுன்னு மனக்கண்ணுல பாக்குறது, அந்த ஆரோக்கியமான நிலையை உணர்றது.
ம், விஷுவலைஸ் பண்றது.
நாலாவது ஃபோர், செயல். கடைசியா அந்த பென்சிலின் மருந்த சும்மா ஒரு பொருளா பார்க்காம அது ஒரு நல்ல கருவி, தெய்வீக உதவி அப்படின்னு உணர்வுபூர்வமா ஆசீர்வதிக்கிறது.
ஓ, மருந்தையும் ஆசிர்வதிக்கணுமா?
ஆமா, இந்த நாலு படிகளையும் செஞ்சதோட விளைவு என்ன தெரியுமா?
என்னாச்சு?
ஜேம்ஸோட காய்ச்சல் மூணே நாள்ல குறைஞ்சிருச்சு. அஞ்சாவது நாள்ல பாக்டீரியா டெஸ்ட் நெகட்டிவ், ஏழாவது நாள்ல டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே போயிட்டார்.
அடேங்கப்பா, டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க?
டாக்டர்ஸ் இது பென்சிலினுக்கு கிடைச்ச நல்ல ரெஸ்பான்ஸ்னு சொன்னாங்க. ஆனா ஃபாக்ஸ் என்ன சொன்னார்னா, பென்சிலின் ஒரு சக்தி வாய்ந்த கருவிதான், மறுக்கல. ஆனா உண்மையான மாற்றம் எப்ப நடந்துச்சுன்னா, ஜேம்ஸும் அவங்க அம்மாவும் பயத்தையும் போராட்டத்தையும் விட்டுட்டு அந்த குணப்படுத்தும் தத்துவத்தோட தங்களை இணைச்சுக்கிட்ட போதான் சொன்னார்.
இது நேரடியா அந்த மனம் உடல் ஒற்றுமைங்கிற விஷயத்துக்கு வருது. ஃபாக்ஸ் சொல்ற மாதிரி நோய் உடம்போட பிரச்சனை இல்ல, அது மனசுல வர்ற ஒரு விலகலோட வெளிப்பாடு.
ஆமா, உடல் ஒரு கருவி மட்டும்தான், அது தானா நோயாளி ஆகாது.
புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதுனத ஃபாக்ஸ் ஞாபகப்படுத்துறார் இல்லையா? நீங்க தேவனுடைய ஆலயம்னோ தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார்னோ அறியீர்களா?
ஆமா, உன் கொரிந்தியர் மூன்று பதினாறு. ஃபாக்ஸை பொறுத்தவரை இது சும்மா ஒரு உருவகம் இல்ல, இது ஒரு துல்லியமான மெட்டபிசிக்கல் உண்மை.
இந்த மனம் உடல் தொடர்ப ஃபாக்ஸ் இன்னும் விளக்கமா சொல்றாரா?
சொல்றாரே, நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கே, அந்த கண்ணுக்கு தெரியாத படை, அதை நம்ம உள்காவலாளின்னு சொல்றார்.
உள்காவலாளியா?
ஆமா, இந்த உள்காவலாளி நம்ம எண்ணங்களோட அதிர்வுக்கேத்த மாதிரி செயல்படுவாராம். நீங்க நல்ல இணக்கமா, அமைதியா, மன்னிப்போட நம்பிக்கையோட இருந்தா உங்க உள்காவலாளி பலமா இருந்து நோயை எதிர்ப்பார்.
சரி.
ஆனா உங்க மனசுல கோபம், பயம் இல்ல ரொம்ப நாளா துக்கம் இருந்தா அதே உள்காவலாளி குழம்பி போய் பலவீனமாகி சில சமயம் தன்னைத்தானே தாக்கிக்கிற நிலை கூட ஆட்டோ இம்யூன் வரலாங்கிறார்.
ஓ.
இது ஏதோ தண்டனை இல்ல, இது அதிர்வுகளோட விதி. கண்டங்களுக்கு நடுல ஃபோன் பேசுறத உதாரணமா சொல்றார். எண்ணம் தான் சிக்னல், உணர்ச்சி தான் அதோட வோல்டேஜ், உடம்பு தான் ரிசீவர். சிக்னல் நல்லா இருந்தா ரிசீவர் நல்லா வேலை செய்யும்.
இதுக்கு திருமதி எல்லனம்மோட அனுபவம் ஒரு நல்ல உதாரணம்னு சொன்னீங்களே.
ஆமா, அவங்களுக்கு ஐம்பத்தி நாலு வயசு. நியூயார்க்ல பிரஸ்பிடேரியன் ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெரிய கிட்னி ஆபரேஷன். டாக்டர்ஸ் குறைஞ்சது இருபது நாள் ரெஸ்ட் வேணும், இன்ஃபெக்ஷன் ஆக நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா தெய்வீக அறிவியலை படிச்ச உங்க மகள் ஃபாக்ஸ் கூட சேர்ந்து மனரீதியா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாங்க. திருமதி எல்லனமும் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ ஒவ்வொரு மணி நேரமும் கிளாக் அடிக்கும்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி அமைதியா என்னில் உள்ள கிறிஸ்து என் முழு உடலையும் மறுசீரமைக்கிறார் அப்படின்னு மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாங்க.
என்ன செஞ்சாங்க? என்ன ஆச்சரியம்னா,
பத்தாவது நாள்லயே அவங்க இன்ஃப்ளமேஷன் லெவல்ஸ் நார்மல் ஆயிடுச்சு. பன்னெண்டாவது நாள்ல யாரு உதவியும் இல்லாம நடந்தாங்க. பதிமூணாவது நாள்ல டிஸ்சார்ஜ். டாக்டர்ஸே ஆச்சரியப்பட்டு இது ஒரு எக்ஸெப்ஷனல் ஹீலிங்னு சொன்னாங்க. ஆனா ஃபாக்ஸ் இத சட்டத்துக்கு கீழ்ப்படிதல்னு சொல்றாரு.
மத்தேயு நைன் டுவெண்ட்டி நைன்ல இயேசு சொன்ன மாதிரி, உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆக்க கடவது. இது எவ்ளோ உண்மை. இதுலேருந்தே தெரியுது குணமாக்குறதுல நாமளும் ஆக்டிவா பங்கு வைக்க முடியும்னு.
ஆமா, அதனால தான் ஃபாக்ஸ் தினமும், குறிப்பா காலையில எழுந்ததும், பகல்ல சில நிமிஷம், ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி மனச சரி பண்றது அவசியம்னு சொல்றாரு.
இது ஃபாக்ஸோட இன்னொரு முக்கியமான கொள்கையோட பொருந்துது, தெய்வீக தொடர்பு கொள்கை.
Principle of divine correspondence.
ஆமா, அதோட அடிப்படை என்னன்னா, நம்ம வெளியில அனுபவிக்கிறதெல்லாம் நம்ம உள் மனநிலையோட சரியான பிரதிபலிப்பு தான்.
உடம்பு நிழல் மாதிரி, எண்ணம் தான் உருவம்னு சொன்னீங்க இல்லையா? அதேதான். நிழலை மாத்த முடியாது, உருவத்தை மாத்தினா நிழல் தானா மாறும். அதனால உண்மையான குணமாகணும்னா நோயை உண்டாக்குற அந்த அடிப்படை எண்ணத்தை மாத்தணும்.
இதுக்கு அந்த நூற்றுக்கு அதிபதி கதை ஒரு நல்ல உதாரணம் தானே? மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல வர்றது.
மிகச்சரியான உதாரணம். தான் வேலைக்காரனுக்கு உடம்பு சரியில்லாதப்போ இயேசுவ வீட்டுக்கு வர சொல்லாம, ஆண்டவரே நீங்க என் வீட்டுக்குள்ள வரதுக்கு நான் பாத்திரம் இல்ல, ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, அப்போ என் வேலைக்காரன் சரியாயிடுவான்னு சொன்னார்.
ஆமா.
அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு இந்த பிரபஞ்ச விதி புரிஞ்சிருக்கு. ஆன்மீக அதிகாரங்கிறது பக்கத்துல இருக்கிறத பொறுத்ததில்ல, பேசுற வார்த்தை இல்ல அதுக்கு பின்னால இருக்கிற நம்பிக்கை, நனவோட நிலை, அது தூரத்தை கடந்து வேலை செய்யணும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
அதனாலதான் இயேசு அவரோட விசுவாசத்தை பாராட்டி, நீ விசுவாசிச்சபடியே உனக்காக கடவதுன்னு சொன்னார்.
ஆமா, அந்த வார்த்தை, அந்த நம்பிக்கை தூரத்துல இருந்த வேலைக்காரனை குணமாக்குச்சு. இதே மாதிரி தான் நியூயார்க் கிளினிக்ல திரு லியோனார்ட் கேசியும் ஃபாக்ஸ் சொல்றாரு. கணுக்கால்ல ஆறாத புண்.
அவங்களுக்கு என்ன சிகிச்சை கொடுத்தார்?
வழக்கமான மருந்து கூடவே தேவன் இப்போது செயல்படுகிறார், காட் ஒர்க்ஸ் நவ் ங்கிற உறுதிமொழியை ஒவ்வொரு மணி நேரமும் சொல்லச் சொன்னார்.
இதோட நோக்கம் கடவுளை சமாதானப்படுத்துறது இல்ல.
பின்ன என்ன?
இது குணமாகாதுங்கிற அந்த ஆழமான நம்பிக்கையை மாத்தி குணமாகிறது இப்போ நடந்துட்டு இருக்குங்கிற புது உண்மையை மனசுல பதிய வைக்கிறது தான்.
அதோட விளைவு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நாற்பத்தெட்டு மணி நேரத்துல புண்கள் மூட ஆரம்பிச்சுது. எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல எண்பது சதவீதத்துக்கு மேல குணமாயிடுச்சு. அஞ்சாவது நாள்ல தோல் முழுசா சரியாயிடுச்சு.
மருந்து அதேதான், ஆனா எண்ணம் மாறினதால உடம்பும் மாறிடுச்சு.
ஆமா, இதுதான் மனம் உடல் தொடர்பு சுழற்சி. எண்ணம், உணர்ச்சி, உடல் வேதியியல், செல்களோட செயல்பாடு. பயம், கவலையெல்லாம் கார்டிசால், அட்ரினலின் அதிகமாக்கி குணமாவறத தடுக்குது.
ஆனா அமைதி, நம்பிக்கை, நன்றி உணர்வு இதெல்லாம்
அதெல்லாம் என்டார்பின், ஆக்சிடோசின் மாதிரி நல்ல உணர்வு ஹார்மோன்களை சுரக்க வச்சு உடம்போட இயற்கையான குணப்படுத்தும் திறனை தூண்டுது. இந்த மனசோட அதிர்வு நிலையில தான் மருந்துகளும் வேலை செய்யுதுங்கிறார் ஃபாக்ஸ். மருந்து வேலை செய்யணும்னா மனசு சரியான அதிர்வுல இருக்கணும்.
அப்போ இந்த விஞ்ஞான பிரார்த்தனைங்கிறது எப்படி வேலை செய்யுது? அது சும்மா கடவுள்கிட்ட கெஞ்சுறது இல்லையா?
இல்லவே இல்ல. ஃபாக்ஸோட பார்வையில இது கெஞ்சுறது இல்ல. இது வந்து மனுஷனோட நனவை பிரபஞ்சத்தோட இல்ல ஆவியோட மாறாத விதிகளோட இணைக்கிற ஒரு ஒரு துல்லியமான மனரீதியான செயல்பாடு. அதான் விஞ்ஞான பிரார்த்தனைன்னு சொல்றார்.
அந்த நாலு படிகள் திரும்பவும் வருதா?
ஆமா, ஆனா இப்போ அதோட நோக்கத்தை புரிஞ்சுக்கலாம்.
சரி.
அங்கீகாரம். ஒரே ஒரு சக்தி, ஒரே ஒரு வாழ்க்கை தான் இருக்கு. அது தெய்வீகமானதுன்னு முதல்ல ஆழமா உணர்றது. மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட என்னை இயக்குறது இந்த ஒரு சக்தி தான் அப்படின்னு நினைக்கிறது.
சரி, முதல்ல அங்கீகாரம்.
ரெண்டு, மறுப்பு. நோய்க்கோ கிருமிக்கோ அறிகுறிக்கோ உண்மையான சக்தி இல்லைன்னு உறுதியா மறுக்கிறது. இந்த கிருமிக்கு சொந்தமா புத்தியோ சக்தியோ இல்ல, இது தற்காலிக தோற்றம் மட்டும்தான் அப்படின்னு சொல்றது.
இது மருத்துவத்தை மறுக்கிற மாதிரி இல்லையா?
இல்ல, இது மருத்துவத்துக்கு எதிரானது இல்ல. நோயோட தோற்றத்துக்கு பின்னால இருக்கிற மனநிலைய மாத்தி மருத்துவத்துக்கு உதவுறது. தோற்றத்துக்கு அடிபணியாம அது மேல ஆதிக்கம் செலுத்துறது.
ஓகே.
மூணாவது படி. மூணு, உறுதிமொழி. இப்போ ஆரோக்கியம் முழுமைங்கிற உண்மைய நிகழ்காலத்துல சொல்றது. தேவனுடைய ஜீவன் என் உடம்போட ஒவ்வொரு செல்லுலையும் இப்ப பாயுது. இந்த மருந்து நல்லதுக்கான ஒரு கருவி. நான் முழு ஆரோக்கியத்தோட இருக்கேன். இந்த மாதிரி தெளிவான நேரடியான வாக்கியங்கள். முக்கியமா நிகழ்காலத்துல சொல்லணும். நன்றியுணர்வு. சிகிச்சை முடிஞ்சதும் இல்ல பிரார்த்தனை முடிஞ்சதும் நன்றி இறைவா, பிரபஞ்சமே, இது ஏற்கனவே நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு முழு மனசோட நன்றி சொல்றது.
மார்க் பதினொன்னு புள்ளி இருபத்தி நாலுல இயேசு சொன்ன மாதிரி கேக்குறத ஏற்கனவே பெத்துட்டதா நம்பணும்.
சரியா சொன்னீங்க. அது நடக்கும்னு நம்புறதில்ல, அது நடந்துடுச்சுன்னு நம்புறது. இந்த மனநிலையை தான் மாற்றத்தை கொண்டு வருது.
நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல இரட்டை நிமோனியா வந்த மிஸ் எமிலி ரீகேஸ் இதுக்கு நல்ல உதாரணம்னு சொன்னீங்க.
ஆமா, பாலிகிளினிக்ல அவங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தாங்க. அதே சமயம் அவங்க குடும்பத்தினர் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் விடாம தேவன் இப்போது செயல்படுகிறார், அவளில் உள்ள ஜீவன் எந்த நோயையும் விட வலிமையானது, எல்லாம் முடிந்து விட்டதுன்னு மாறி மாறி சொல்லிட்டே இருந்தாங்க.
பலன்.
ஃபார்ட்டி எயிட் மணி நேரத்துல காய்ச்சல் குறைஞ்சி செவன்டி டூ மணி நேரத்துல எக்ஸ்ரே கிளியர் ஆகி அஞ்சாவது நாள் டிஸ்சார்ஜ். டாக்டர்ஸ் இத விதிவிலக்கான நோய் எதிர்ப்பு சக்தின்னாங்க. ஃபாக்ஸ் இத அறிவியலுக்கும் ஆவிக்கும் நடுவுல இருக்கிற ஒருங்கிணைப்புன்னார்.
அப்போ இது ஒண்ணுக்கொண்ணு மாற்று இல்ல, ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யறது.
ஆமா, செவிலியர்கள் மாதிரி இருக்கிறவங்களுக்காக த்ரீ மினிட் சிகிச்சை முறைன்னு ஒரு சுருக்கமான வழியையும் அவர் சொல்லியிருக்கார்.
ஃபாக்ஸ் வெறும் தத்துவம் மட்டும் சொல்லல, நிஜமான கேஸ்களையும் சொல்றாருன்னு சொன்னீங்க.
ஆமா, நியூயார்க் ஆஸ்பத்திரிகள்ல நடந்த பல குணமான கேஸ்களை தொகுத்து சொல்லியிருக்கார். லெனாக்ஸ் ஆஸ்டியோமைலிட்டிஸ் குணமாகிற பதினேழு வயசு ஜேம்ஸ், பெலூவியூல பேறுகால காய்ச்சல்ல இருந்து மீண்ட முப்பத்தி நாலு வயசு ஹெலன், மவுண்ட் சினாயில மூச்சுக்குழாய் நிமோனியா குணமாகிய அறுபத்தி மூணு வயசு லூயிசா, செயின்ட் வின்சென்ட்ல குடல் தொற்று நீங்கின பத்து வயசு கார்லோஸ், இப்படி நிறைய.
இத்தனை வித்தியாசமான கேஸ்லயும் ஒரு பொதுவான விஷயம் இருக்குன்னு சொன்னாரே, அது என்ன?
அதுதான் ரொம்ப முக்கியம். குணமாகிறத ஏற்கனவே நடந்த ஒரு உண்மையா மனசால ஏத்துக்கிட்டு சொல்றதும், உடம்புல ரிசல்ட் தெரியறதுக்கு முன்னாடியே அதுக்கு நன்றி சொல்றதும் தான் அந்த பொதுவான விஷயம்.
இது ஒரு எதிர்பார்ப்பு இல்ல, இது ஒரு பிரகடனம்னு சொன்னீங்க.
ஆமா, நீங்க எதை ஆழமான விசுவாசத்தோட சொல்லி அது நடந்துடுச்சுன்னு உணர்றீங்களோ அது உங்க உடம்புல உங்க அனுபவத்துல வெளிப்பட ஆரம்பிக்குது. உடல் வேதியியல் உங்க எண்ணத்தை ஃபாலோ பண்ணுது, செல்கள் உங்க ஆன்மாவோட கட்டளைக்கு கீழ்ப்படியுது.
ஆனா இதுக்கு ஒரு பெரிய தடை இருக்குமே, பயம். ஃபாக்ஸ் பயத்தை ஆரோக்கியத்தோட பெரிய எதிரின்னு சொல்றாரு.
ஆமா, இது வெறும் ஆன்மீக உண்மை இல்ல. இப்போ நியூரோ எண்டோக்ரினாலஜி மாதிரி நவீன சயின்ஸும் இது ஒத்துக்கொள்ளுது. ரொம்ப நாள் பயம் இருந்தா உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகமாகி நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடும்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஏசாயா நாப்பத்தி ஒன்னு பத்து வசனத்தை ஞாபகப்படுத்துறாரு இல்லையா? பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
ஆமா, இந்த பயத்துக்கு மாற்று மருந்து இருந்தன்னா நமக்குள்ள இருக்கிற உள் கிறிஸ்துவ தியானிக்கிறதுன்னு ஃபாக்ஸ் சொல்றார். கவனிக்கணும், இது வரலாற்று இயேசு இல்ல.
அப்போ யாரு?
ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற தெய்வீக தத்துவம், அந்த நித்தியமான ஞானமான சக்தி வாய்ந்த உள் இருப்பு. இத உணர ஃபாக்ஸ் ஒரு பத்து நிமிஷ தியான பயிற்சி சொல்றார்.
எப்படி செய்யணும்?
கண்ணை மூடி பொறுமையா ஆழ்ந்து மூச்சு விட்டு, நான் தேவனுடைய ஜீவனில் இளைப்பாறுகிறேன், என் உடல் இளைப்பாறுகிறது அப்படிங்கிறத மெதுவா உணர்வு பூர்வமா திரும்ப திரும்ப சொல்றது. இது மனசை அமைதிப்படுத்தி உடம்ப குணமாக்க தயார்படுத்தும்.
இந்த மன அமைதி ஃபாக்ஸோட ரத்த ஓட்ட விதியோட தொடர்புடையதா?
ஆமா, ரத்தம்ங்கிறது சும்மா ஒரு திரவம் இல்ல, அது ஆவியோட ஓட்டத்தோட ஜீவசக்தியோட உயிருள்ள சின்னம்ங்கிறாரு. பாய்ஞ்சு போறதெல்லாம் வாழுது, தேங்கி நிக்கிறதெல்லாம் நோயாளி ஆகுது.
நம்ம எண்ணங்களும் அப்படிதானா?
அதேதான், எண்ணங்கள் நல்லா தாராளமா அன்பா நம்பிக்கையோட ஓடும்போது உடம்பும் நல்லா இருக்கும். ஆனா கசப்பு, பயம், குற்ற உணர்ச்சியில மனசு தேங்கும்போது உடம்பும் பாதிக்குது. ஹட்சன் நதி எப்படி குப்பையெல்லாம் அடிச்சிட்டு போய் கடல்ல கலக்குதோ, அப்படி நம்ம நனவோட ஓட்டம் கெட்ட எண்ணங்களை சுத்தப்படுத்தணுங்கிறார்.
அதுக்கு என்ன உறுதிமொழி சொல்றார்?
வாழ்வு என்னில் பாய்கிறது, தூய்மைப்படுத்துகிறது, சுற்றுகிறது அப்படின்னு சொல்ல சொல்றார். ரத்த சோகை இருந்தவங்க நல்ல சாப்பாடோட இந்த உறுதிமொழியையும் சங்கீதம் நூத்தி மூணு தியானத்தையும் செஞ்சப்போ குணமா இருக்காங்க.
மருந்து சாப்பிடும்போது கூட ஆசிர்வதிக்க சொன்னார் இல்லையா?
ஆமா, அத சும்மா கெமிக்கலா பார்க்காம இது ஜீவன் நுழைகிறதுன்னு மனசார ஆசிர்வதிக்கணும்னு சொல்றார்.
மன்னிப்புக்கும் செரிமானத்துக்கும் கூட தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, ரொம்ப அழுத்தமா சொல்றார். செரிமான ஒரு ஆன்மீக செயல்பாடுங்கிறார். நாம மன்னிக்க மறுக்கிற கசப்பான அனுபவங்களை, கோபங்களை உடம்புலயே தேக்கி வைக்கிறோம்.
அந்த மனசுல தேங்குறது உடம்புல எப்படி பாதிக்குது?
பௌதிகமா செரிமான மண்டலத்தை பாதிக்குது. கசப்பு வந்து வயித்துல அமிலத்தன்மையா மாறுது. குற்ற உணர்வு குடல்ல அழற்சியா மாறுது. மன்னிக்காத வரைக்கும் குடல் சரியா வேலை செய்யாதுங்கிறார்.
இதுக்கு ஏதாவது ஆய்வு இருக்கா?
இருக்கு. பெருங்குடல் அழற்சி கொலைட்டிஸ் நோயாளிகள் கிட்ட செஞ்ச ஒரு ஆய்வு பத்தி சொல்றார். அதுல வழக்கமான ட்ரீட்மெண்ட்டோட மன்னிப்பு பயிற்சியும் செஞ்ச குரூப்பு மருந்து மட்டும் எடுத்த குரூப்பை விட எழுபத்தெட்டு சதவீதம் வேகமா குணமாயிருக்காங்க.
எழுபத்தெட்டு சதவீதமா?
ஆமா, அதனால தான் கண்ணாடிக்கு மன்னிப்பு கடிதம்னு ஒரு பயிற்சியும் சொல்றார். சம்பந்தப்பட்ட ஆளை பார்க்காமலே நம்ம மனசுல இருக்கிற கசப்பை வெளியேத்தி சமாதானம் அடைய இது உதவும். மன்னிப்பு ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக மருந்துங்கிறார்.
வழிகாட்டப்பட்ட காட்சிப்படுத்தல் பத்தியும் ஃபாக்ஸ் சொல்றார்.
Guided visualisation. ஆமா, உடம்பு வந்து மனசோட திரையில ஓடுற படங்களை காட்டுது. அதனால நோய் இருக்கும்போது நோய் படத்தை பார்க்காம ஆரோக்கியமான நிலைய மனக்கண்ணுல பார்க்கணும்.
வெள்ளை திரை முறைன்னு ஒன்னு சொன்னீங்களே,
அதுல கண்ணு மூடி மனத்திரையில நம்ம உடம்பு ஏற்கனவே முழு ஆரோக்கியத்தோட நல்ல சுறுசுறுப்பா இயங்குற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஓட்டி பார்க்கணும்.
இதுக்கு உதாரணம்?
எலும்பு காச நோயிலிருந்து குணமாக எலலனார்ப்புங்கிற பெண் என் உடல் ஒளியில் நடப்பதை நான் காண்கிறேன்னு தொடர்ந்து காட்சிப்படுத்தினதை சொல்றார். அப்புறம் டாக்டரை ஒரு அந்நியரா பார்க்காம அவர் ஒரு தெய்வீக கருவி, அவர் மூலமா குணப்படுத்தும் சக்தி வேலை செய்யுதுன்னு காட்சிப்படுத்துறதும் முக்கியங்கிறார்.
சகோதரர் லாரன்ஸோட கடவுளின் பிரசன்னத்தை பயிற்சி செய்தல் புக்கையும் படிக்க சொல்றார்.
ஆமா, உண்மையான குணப்படுத்துபவர் உள் கிறிஸ்துன்னு திரும்பவும் வலியுறுத்துறார். இது மத அடையாளம் இல்ல, நமக்குள்ள இருக்கிற தெய்வீக தத்துவம்.
அப்போஸ்தலர் நாலு பத்துல சொல்ற மாதிரி.
ஆமா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, அதாவது அவருடைய தன்மையிலே, அந்த குணப்படுத்தும் தத்துவத்தின் அடிப்படையிலே இந்த மனுஷன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான்.
ஆபரேஷனுக்கு முன்னாடி அமைதியா சொல்ல ஒரு பிரார்த்தனையும் தர்றார். கிறிஸ்து என்னில் வழிநடத்துகிறார், கிறிஸ்து என்னில் மீண்டும் உருவாக்குகிறார், கிறிஸ்து என்னில் ஆளுகிறார்.
ஸ்லோன் கெட்டரிங் ஹாஸ்பிட்டல் நர்ஸ் மாரட்ஸோட அனுபவத்தையும் சொல்றார்.
ஆமா, அவங்க இந்த பிரார்த்தனைய நோயாளிகளோட பயன்படுத்தினப்போ வலி மாத்திர தேவை குறைஞ்சதாவும் சீக்கிரம் குணமாகறதாவும் கவனிச்சிருக்காங்க.
குணமாயிட்டு இருக்கும்போது வளம் பத்தியும் ஃபாக்ஸ் பேசுறார். இது ரொம்ப நல்லா இருக்கு.
அபண்டன்ஸ்.
ஆமா, குணமாகிறதுனா சும்மா நோய் போறது மட்டும் இல்ல, அது முழுமைக்கு திரும்புறது. அதாவது வாழ்க்கை சக்தி, சந்தோஷம், பலம் எல்லாம் அதிகமாகிறது.
அதுக்கு டென் டேஸ் புத்துயிர் திட்டம்னு ஒன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, அதுல தினமும் உடம்புல வளம் பெறுகிற பத்தின உறுதிமொழி, சங்கீதம் இருபத்தி மூணு மாதிரி வேத பகுதியை தியானிக்கிறது, மத்தவங்களுக்கு ஒரு சின்ன உதவி செய்யறது, நம்ம முன்னேற்றத்தை எழுதி வைக்கிறது, இதெல்லாம் அடங்கும்.
இதோட பலன்?
எழுபத்தி ரெண்டு பேர் கொண்ட குரூப்ல இந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணவங்க மத்தவங்கள விட சராசரியா இருபது சதவீதம் சீக்கிரம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. ருமாட்டிக் காய்ச்சலால மீண்ட தாமஸ்ங்கிற இளைஞன் இந்த திட்டம் மூலமா உடம்பு மனசு ரெண்டுலையும் முழு பலத்தை திரும்ப பெத்த கதையையும் சொல்றாரு.
மருத்துவர்கள், செவிலியர்கள் மாதிரி ஹீலிங் ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்களுக்கும் பயிற்சி தேவைன்னு சொல்றார்.
ஆமா, வெறும் உடம்ப மட்டும் பார்க்காம நோயாளியோட மனநிலையையும் கணக்குல எடுத்துக்கிற ஒருங்கிணைந்த குணப்படுத்துபவர்கள் தேவைன்னு சொன்னார். அவரோட ஃபைசின்ஸ் சர்ச் இதுக்கு ஒர்க் ஷாப்லாம் நடத்துச்சு.
அதுல என்ன கத்து கொடுத்தாங்க?
பைபிளோட ஆழ்ந்த அர்த்தங்கள், குணப்படுத்தும் உளவியல், நிஜ கேஸ் ஸ்டடீஸ் இதெல்லாம். Doctor Alan, nurse Margaret D மாதிரி அதுல கலந்துகிட்டவங்க இது அவங்க வேலையில நல்ல மாற்றத்தை கொண்டு வந்ததா சொல்லியிருக்காங்க. மருத்துவ கருவிகளை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அதை ஆசீர்வதிக்க ஒரு சின்ன பிரார்த்தனையும் ஃபாக்ஸ் சொல்லி கொடுத்தார்.
இறுதியா வீடுகளே ஆரோக்கிய ஆலயங்கள்னு சொல்றார். ரொம்ப அழகான கருத்து.
ஆமா, நம்ம வீட்டு சூழல் நம்ம குணமாவறதுல பெரிய பங்கு வகிக்குது. வீட்ல நல்லிணக்கம், ஒழுங்கு, அமைதி, நன்றி உணர்வு இதெல்லாம் இருக்கணுங்கிறார்.
அதுக்கு சில டிப்ஸ் சொல்றாரா?
சொல்றாரே, மன அமைதி தர்ற நல்ல இசையை கேட்கறது, தினமும் கொஞ்ச நேரம் பக்தி நூல்களையோ இல்ல நல்ல விஷயங்களையும் படிக்கிறது, வீட்ல குறை சொல்றத விமர்சனம் பண்றத தவிர்க்கிறது, ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி மனசை சரி பண்றது, நான் தேவனில் இளைப்பாறுகிறேன், இதெல்லாம்.
ஓ.
அல்பேனியாவிலிருந்து வந்த பாட்டியும் பேரனும் உடம்பு சரியில்லாம இருந்தப்போ அவங்க வீட்டை இப்படி ஒரு ஆரோக்கிய ஆலயமா மாத்தி மருத்துவ உதவியோட குணமாயிருக்காங்க. யோசுவாவோட வார்த்தைகளை மாத்தி நானும் என் வீட்டாருமோ ஜீவனையே சேவிப்போம்னு சொல்றதோட முக்கியத்துவத்தையும் சொல்றார்.
ஆக எம்மெட் ஃபாக்ஸோட போதனைகளை நாம தொகுத்து பார்த்தா அதோட சாரம் என்ன?
அதோட சாரம் இதுதான். குணமாகிறதுங்கிறது ஏதோ மேஜிக் இல்ல, அது ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த செயல்முறை. மனசு, உடம்பு, ஆன்மீகம், நம்பிக்கை, அப்புறம் நவீன அறிவியல், இது எல்லாமே ஒன்னோடொன்னு சேர்ந்து வேலை செய்யணும்.
பென்சிலின் மாதிரி மருந்து கிருமிய கொல்லும்.
ஆமா, அதே நேரத்துல நம்ம எண்ணங்கள், உறுதிமொழிகள், காட்சிப்படுத்துதல், விஞ்ஞான பிரார்த்தனை, மன்னிப்பு மாதிரி மனரீதியான ஆன்மீக கருவிகள் நோயோட மூல காரணத்தை சரி செய்யவும், மருந்தோட சக்தியை அதிகப்படுத்தவும், உடம்போட இயற்கையான குணப்படுத்தும் திறனை தூண்டவும் உதவுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இதிலிருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய செய்தி இதுதான். உங்க ஆரோக்கியம் இல்ல குணமாதல் பயணத்துல நீங்க சும்மா ஒரு பார்வையாளர் இல்ல, நீங்க அதுல ஆக்டிவா பங்கு கொள்றீங்க.
ஆமா, உங்க உள்ளார்ந்த குணப்படுத்தும் சக்தியை தட்டி எழுப்பவும் அதை மருத்துவத்தோட இணைச்சு பயன்படுத்தவும் ஃபாக்ஸ் வழிகாட்டுறார்.
பெரிய சித்திரத்தை பார்த்தா எதிர்கால மருத்துவம் இந்த ஒருங்கிணைந்த பாதையில தான் போகும் போல.
நிச்சயமா. ஃபாக்ஸ் கணிச்ச மாதிரி அறிவியலும் ஆன்மீகமும் எதிரிங்க இல்ல, கூட்டாளிகள். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நனவு நிலை அது. ஆனா அது எதிர்காலத்துல நடக்க போற விஷயம் இல்ல. அது இப்போதே உங்களோட தனிப்பட்ட விழிப்புணர்வு, தினசரி பயிற்சியோட தொடங்குது.
கடைசியா அன்பும் நம்பிக்கையும் தான் பயத்தை நீக்கிற கடைசி குணப்படுத்தும் சக்திங்கிறத மறக்கக்கூடாது.
ஆமா.
இந்த கலந்துரையாடலோட இறுதியில உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வி. குணமாகறத ஏற்கனவே நடந்ததா பாக்குறதும் அதுக்கு முன்னாடியே நன்றி சொல்றதும் ஃபேக்ஸோட முக்கியமான போதனைகள். உங்க சொந்த நலவாழ்வை பத்தி நீங்க யோசிக்கும்போது ஆரோக்கியத்தை கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒன்னா நினைக்காம அதை ஏற்கனவே உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி, அதை நீங்க அங்கீகரிச்சு அனுமதிக்க வேண்டிய ஒண்ணுன்னு நினைச்சு இன்னைக்கு நீங்க என்ன ஒரு சின்ன மாற்றத்தை செய்ய முடியும் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திப்போம்.
நன்றி.